வணக்கம். வாரிய முடிவுகளை வாரியமே நிறைவேற்ற தன்னாட்சி அதிகாரம் வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி AITUC Tamil Nadu கட்டட தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் நலவாரிய அலுவலகம் முன்பு AITUC கட்டட தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கட்டட தொழிலாளர்களுக்கான வீட்டு வசதி திட்டத்தை தொடங்கி 3 ஆண்டுகள் கடந்தும் திட்டத்தை நிறைவேற்றாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், வேலை செய்யும் இடத்தில் விபத்தில் மரணம் மற்றும் ஊனமடையும் கட்டட தொழிலாளர்களுக்கு சட்டப்படி முழு இழப்பீடு வழங்க வேண்டும், ஓய்வூதியம் பெறும் தொழிலாளர்களுக்கு இயற்கை மரண உதவி தொகை ரூபாய் 50,000 வழங்க வேண்டும், புதுச்சேரி மாநிலம் போல் நல வாரியத்தில் பதிவு செய்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்க வேண்டும், வாரிய முடிவுகளை வாரியமே நிறைவேற்ற தன்னாட்சி அதிகாரம் வழங்க வேண்டும், நல வாரியத்தில் பதிவு செய்த அனைவருக்கும் சட்டப்படி ESI மருத்துவ வசதி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் AITUC கட்டட தொழிலாளர்கள் சங்கத்தைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
3 வருஷம் ஆனது.
3 வருஷம் ஆனது.
திட்டம் மட்டும் இருக்குது.
திட்டம் மட்டும் இருக்குது.
வீடு கட்ட பணம் தமிழ்நாட்டில் அமலாக்கு.
தமிழ்நாட்டில் அமலாக்கு.
அண்டை மாநில புதுச்சேரியில் வழங்கப்படும் போனஸை போல் தமிழ்நாட்டிலும் அமலாக்கு.
அண்டை மாநில புதுச்சேரியில் வழங்கப்படும் போனஸை போல் தமிழ்நாட்டிலும் அமலாக்கு.
பணப்பயன்களை வழங்கிடு.
பண பயன்களை வழங்கிடு.
கேட்காதே, கேட்காதே. விண்ணப்பித்த 15 நாளில் பணப்பயன்களை வழங்கிடு.
விண்ணப்பித்த 15 நாளில் பண பயன்களை வழங்கிடு.
விண்ணப்பித்த 15 நாளில் பண பயன்களை வழங்கிடு.
விண்ணப்பித்த 15 நாளில்
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
கட்டிட தொழிலாளர் கோரிக்கையை நிறைவேற்று.
கட்டிட தொழிலாளர் கோரிக்கையை நிறைவேற்று.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கட்டிட தொழிலாளர் போராட்டம் வெல்லட்டும்.
கட்டிட தொழிலாளர் போராட்டம் வெல்லட்டும்.
தமிழகம் தழுவிய போராட்டம் இப்பொழுது.